இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு வேறுபட்ட சொல்லை கண்டுபிடி. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள நான்கு சொற்களில் ஒரு சொல் மட்டும் மற்ற மூன்று சொற்களுடன் பொருந்தாமல் ஏதோ ஒரு காரணத்தினால் வேறுபட்டு உள்ளது. அந்த சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? கோடாரி, சுத்தியல், வாள், கத்தி. சரியான பதில் சுத்தியல். சுத்தியல் தவிர மற்றவை வெட்ட பயன்படும் கருவிகள் ஆகும். அரிசி, கேழ்வரகு, பருப்பு, கோதுமை. சரியான பதில் பருப்பு. பருப்பு தவிர மற்றவை நவதானியங்கள் ஆகும். சந்திரன், விண்மீன், சூரியன், புதன். சரியான பதில் விண்மீன். விண்மீன் தவிர மற்றவை சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்கள் ஆகும். கோபம், மகிழ்ச்சி, இன்பம், சந்தோஷம். சரியான பதில் கோபம். கோபம் தவிர மற்றவை இன்பத்தை குறிக்கும் சொற்களாகும். ஓடுதல், நடத்தல், குதித்தல், சிரித்தல். சரியான பதில் சிரித்தல். சிரித்தல் தவிர மற்றவை கால் அசைவினால் ஏற்படும் செயல்களாகும். குளம், ஆறு, கடல், ஏரி. சரியான பதில் கடல் தவிர மற்றவை நன்னீர் நிலைகள் ஆகும். வெள்ளி, பித்தளை, தங்கம், வைரம். சரியான பதில் பித்தளை. பித்தளை தவிர மற்றவை மதிப்புமிக்க உலோகங்கள் ஆகும். பேச்சு, சத்தம், குரல், நிசப்தம்.
சரியான பதில். நிசப்தம். நிசப்தம் தவிர மற்றவை ஒலி அல்லது பேச்சை குறிக்கும் சொற்களாகும். வண்ணம், சித்திரம், படம், ஓவியம். சரியான பதில். வண்ணம். வண்ணம் தவிர மற்றவை வரையும் கலைகளை குறிக்கிறது. தாய், தந்தை, தம்பி, குழந்தை. சரியான பதில். குழந்தை. குழந்தை தவிர மற்றவை உறவு முறைகளை குறிக்கும் சொற்களாகும். நரி, மான், ஒட்டகம், ஓநாய். சரியான பதில். ஒட்டகம். ஒட்டகம் தவிர மற்றவை காட்டில் மட்டுமே வளரக்கூடிய விலங்குகளாகும். மயக்கம், ஞானம், அறிவு, மதி. சரியான பதில். மயக்கம். மயக்கம் தவிர மற்றவை அறிவின் பல்வேறு நிலைகளாகும். விருப்பம், வெறுப்பு, ஆவல், ஆர்வம். சரியான பதில். வெறுப்பு. வெறுப்பு தவிர மற்றவை விருப்பத்தை குறிக்கும் வேறு சொற்களாகும். செம்மொழி, இலக்கியம், காப்பியம், பேச்சு வழக்கு. சரியான பதில். பேச்சு வழக்கு. பேச்சு வழக்கு தவிர மற்றவை இலக்கியம் சார்ந்த சொற்களாகும். ஞாலம், புவி, உலகம், விசும்பு. சரியான பதில். விசும்பு. விசும்பு தவிர மற்ற சொற்கள் உலகத்தை குறிக்கும் வேறு சொற்களாகும். சிற்பம், சித்திரம், நாடகம், ஓவியம்.
சரியான பதில். நாடகம். நாடகம் தவிர மற்றவை ஓவியம் சார்ந்த சொற்களாகும். ஈரம், வறட்சி, கசிவு, நனை. சரியான பதில்.
வறட்சி. வறட்சி தவிர மற்றவை ஈரப்பதத்தை குறிக்கும் சொற்களாகும். புனல், குளம், ஊற்று, சுனை.
சரியான பதில்.
புனல். புனல் தவிர மற்றவை நீர்நிலைகளாகும். கதிரவன், பதிரி, அம்புலி, ஞாயிறு.
சரியான பதில்.
அம்புலி. அம்புலி தவிர மற்றவை சூரியனை குறிக்கும் சொற்களாகும். கவிதை, கதை, பாட்டு, செய்யுள்.
சரியான பதில்.
கதை. கதை தவிர மற்றவை செய்யுள் அல்லது பாட்டை குறிக்கும் சொற்களாகும். மொழி, பேச்சு, எழுத்து, ஒலி.
சரியான பதில்.
மொழி. மொழி என்பது மற்ற மூன்றின் அடிப்படையாகும். முயற்சி, உழைப்பு, உயர்வு, தளர்வு.
சரியான பதில்.
அகழ்தல், குடைதல், நிரப்புதல், தோண்டுதல்.
சரியான பதில்.
நிரப்புதல். நிரப்புதல் தவிர மற்றவை தோண்டுதலை குறிக்கும் சொற்களாகும். உண்மை, மாயம், சூழ்ச்சி, தந்திரம்.
சரியான பதில்
உண்மை. உண்மை தவிர மற்றவை சூழ்ச்சியை குறிக்கும் வேறு சொற்களாகும். நறுமணம், நறும்புகை, துர்நாற்றம், மணம். உங்க பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதிலை கண்டுபிடிச்சிங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.